Next, I call our principal of our Athayi Arabic College, beloved Ustad Athayi Alim Bilali, to give some words to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அற்புதமான வாரந்தோறும் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட நூறு வாரம் நெருங்கி விட்டது. தொடர்ந்து இடைவிடாமல் சிறப்பான சிறப்பு விருந்தினர்களை கொண்டு தொடர்ந்து இந்த கொடியேற்றம் நிகழ்ச்சி தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரியை பொறுத்த மட்டிலே இது ஏதோ ஒரு பிரின்சிபாலால் நடத்தக்கூடிய ஒரு கல்லூரி அல்ல, பேராசிரியரால் நடத்தக்கூடிய கல்லூரி அல்ல. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பிரின்சிபால் தான். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த கல்லூரியுடைய நிர்வாகி தான். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த கல்லூரியை பற்றிய அக்கறையும் எதிர்காலமும் உண்டு என்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நீங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா உங்களுடைய எதிர்காலத்தை அல்லாஹு தாலா சிறப்பாக்குவானாக. ஏன்னா ஒரு கல்லூரி அப்படின்றது ஏட்டு ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்ற மாதிரி ஏதோ படித்தோம், நம்ம எக்ஸாம்ல வாந்தி எடுத்தோம், நம்ம வந்து அப்படியே அதை போய் காயலாங்கடையில போட்டுட்டு நம்ம பாட்டு கடந்து போய்கிட்டே இருந்தோம்னு இல்லாம எல்லா பண்புகளையும் ஒரு கூட்டுறதா இருந்தாலும் நம்ம தான் செய்யணும். ஒரு நம்முடைய கழிவறையை சுத்தம் செய்வதாக நாம தான் இருக்கணும். மேடையில ஒரு ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்துவதாக இருந்தாலும் நம்ம செய்யணும். ஆளினால் எந்த வேலையும் இறங்கி செய்யக்கூடிய ஒரு தலைமை பண்பை உருவாக்குவதுதான் அத்தாய் அரபிக் கல்லூரியுடைய நோக்கம். அதைத்தான் சிறப்பான முறையில நீங்க உருவாக்கப்பட்டுட்டு இருக்கீங்க. என்னடா நம்ம வீட்டுல இருக்கிற காலத்துல மாஷா அல்லாஹ் நம்முடைய முதல் சும்ரா மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாணவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மாணவர்கள் கிட்டத்தட்ட எனக்கு என்ன அப்படின்னா இவங்க புது மாணவர்களா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கல்லூரியோடு அவர்கள் ஒன்றி போய்விட்டார்கள். ஏன்னா அவங்க இதுவரைக்கும் இருந்த லைஃபுடைய வாழ்க்கையினுடைய அமைப்பே வேற மாதிரி. ஆனா இது ஒரு காலையில எந்திரிச்சதுல இரவு பத்து மணி வரைக்கும் ஒரு டைட் ஷெடியூல், பல்வேறு மாற்றங்கள் அப்படின்னும் போது அதெல்லாத்தையும் தன்னுடைய பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பை புரிந்து கொண்டு அழுகாமல் புரளாமல் எங்க அம்மா கிட்ட நான் போகணும் அப்படி இப்படி இல்லாம நம்ம பெற்றோர் எதற்காக நம்மை கொண்டு வந்து இங்க சேர்த்து இருக்கிறார்கள், அவங்க ஏன் இந்த கஷ்டப்பட்டு தொலை தூரத்திலிருந்து மாஷா அல்லாஹ் இந்த வருஷம் பார்த்தோம் அப்படின்னா தென்காசி மாவட்டத்திலிருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, சேலத்திலிருந்து, பல ஊர்கள்ல இருந்து மாணவர்கள் சேர்ந்து இருக்கிறார்கள். ஏன்? என்னுடைய மகன் என்னை விட்டு பிரிந்திருந்தாலும் கூட என் மகன் ஒழுக்கமான ஒரு சிறந்த மனிதனாக உருவாக வேண்டும், ஒரு கல்வியாளராக உருவாக வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டு நீங்க இருக்கீங்க. மாஷா அல்லாஹ், கண் குளிர்ச்சியாக இருக்கிறது. அல்லாஹு தாலா மென்மேலும் உங்களுடைய பெற்றோர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய சிறந்த ஆளுமைகளாக இன்ஷா அல்லாஹ் நீங்க வரணும். வரலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தொடர்ந்து நம்முடைய அத்தாய் அரபிக் கல்லூரியில கடந்த வருடம் டென்த் லெவன்த் டுவெல்த்லயும் சிறப்பான மதிப்பெண். நம்ம என்ன செய்யணும்னா, யார் யாருக்கு என்ன திறமை, ஒருத்தனுக்கு படிப்பு வரும், ஒருத்தனுக்கு படிப்பு வராது, அவனுக்கு என்ன திறமை இருக்கிறதோ அதை வெளிக்காட்டுவதற்கான களம்தான் நம்முடைய கல்லூரி. அதனால நீங்க என்ன செய்யுங்க, படிப்பு உங்களால எவ்வளவு முடியுமோ முயற்சி செய்யுங்க. அதுக்காக நீங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு உண்டான ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை நீங்கள் உங்களுடைய ஆசிரியரிடத்திலே சொல்லுங்கள், வெளிப்படுத்துங்கள், லாங்குவேஜ் ஸ்கில்ல வளர்த்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் சிறப்பான முறையில வருவீங்க. மாஷா அல்லாஹ் அல் அஸ்ஹர் ஸ்கூல்ல கடந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ்ல நம்முடைய மாணவர்கள் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல என்கிற முறையில ஸ்போர்ட்ஸ்ல வாலிபால்ல ரன்னர் டீமாக அகமது ரசீன் அத்தாய் அவர்களுடைய டீம் என்ன செஞ்சிருக்காங்க, ரன்னராக இருந்திருக்கிறார்கள். ரசீன் அத்தாய் அவர்கள் சர்டிபிகேட் வந்து நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் கரத்தால் வாங்க. அடுத்ததாக மௌலானா அப்துல் சமத் அத்தாய் அவர்கள். வாலிபால் ஒவ்வொரு நாளும் பொதுவா மதரசாக்கள் என்ன அப்படின்னா சாயங்கால நேரத்துல அவுத்து விட்டுருவாங்க, ஓப்பன் யூனிவர்சிட்டி மாதிரி, எவன் எங்க போவானே தெரியாது. ஆனா ஆரம்பத்திலிருந்தே சாயங்கால நேரத்துல கம்பல்சரி நீ விளையாண்டுதான் ஆகணும்னு ஒரு கட்டாயமாக்கப்பட்ட ஒரு மதரசா அப்படின்னா அது நம்ம மதரசா மட்டும்தான். நாங்க ஓதுற காலத்துல மதரசாவை பூட்டி வச்சிருவாங்க, ஒருத்தன் கூட மதரசாக்குள்ள இருக்கக்கூடாது, எல்லாம் வெளியே போங்கடா கிரவுண்டுக்குன்ட்டு, நீ விளையாடு விளையாடாம போ கிரவுண்டுக்கு போயிருன்ட்டு. காரணம் அந்த மாணவர்களுடைய அந்த அந்த மைண்ட் வந்து டைவர்ட் ஆயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமா இருந்தாங்க. தொடர்ந்து அதே போன்று அப்துல் சமத் அத்தாய் அவர்கள் அல் அஸ்ஹர்ல நடந்த வாலிபால்ல வின்னர் டீமாக அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய டீம். அடுத்ததாக ரஹமத்துல்லா அத்தாய் அவர்கள் வின்னர் டீம் வாலிபால். அடுத்ததாக முகமது முஃபீஸ் அத்தாய் அவர்கள் நம்முடைய கல்லூரியில டுவெல்த்ல ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு மார்க், அக்கௌண்ட்ஸ்லயும் காமர்ஸ்லயும் அவர் சென்டம். ஆனா அதே நேரத்துல ஸ்போர்ட்ஸ்லயும் எட்நூறு மீட்டர்ல நல்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறாரு. மாஷா அல்லாஹ் இவருடைய அச்சீவ்மெண்ட் என்ன அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் குரூப் எக்ஸாம்ல குரூப் ஃபோர்ல இருந்து குரூப் டூ குரூப் ஒன் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் எழுதி ஒரு அரசு துறையில அவ அமரணும்னு சொல்லி அதற்கான பணியை அவர் ஆரம்பிச்சிட்டார், படிக்க ஆரம்பிச்சிட்டார். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் துவா செய்வோம். நம்முடைய கல்லூரியில ஒரு முதல் அரசு அதிகாரியாக இன்ஷா அல்லாஹ் கம்பத்திலிருந்து இவர் அமர்வார் என்று அல்லாஹ்விடத்துல நாம துவா செய்வோம்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா இன்ஷா அல்லாஹ்.
அடுத்து Mohammed Anas Athayi volleyball runner. M Mohammed Yusuf Athayi ரிலேல நானூறு மீட்டர்ல செகண்ட். தௌஃபிக் அகமது அத்தாய் அவர்கள் டிஸ்கஸ் த்ரோல தேர்ட். அர்ஷத் ரன்னிங்ல இருநூறு மீட்டர்ல தேர்ட். தௌஃபிக் அகமது ரிலேல நானூறு மீட்டர்ல தேர்ட். முகமது அனஸ் ஃபர்ஸ்ட் ரிலேல. டி எம் அப்துல் பாசித் ரிலேல தேர்டு. ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ரன்னிங்ல ஃபர்ஸ்ட் தௌஃபிக் அகமது அத்தாய். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இன்றைக்கு சிறப்பு அழைப்பாளராக சைஃபுல் இஸ்லாம் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு சிறப்பான ஆளுமை. கம்பத்தில் எப்படி நயினார் அண்ணன் அவர்களுடைய தலைமையில் அல் அசர் ஸ்கூல் தேனி மாவட்டத்திலே ஒரு சிறப்பான ஒரு பள்ளிக்கூடமாக உருவெடுத்து வருகிறதோ, அதே போன்று அல் ஹிக்மா ஞானம் என்கிற பெயரிலே அவர்களுடைய தந்தை நாளறிந்த நாவலர் சொல்லமுது பி எம் முகமது பீர் முகமது பாக்கவி அவர்களுடைய நிறுவனராக அவர்கள் நிறுவி அவருடைய மகனாராக இருந்து மொத்த குடும்பமே அல் ஹிக்மா மெட்ரிகுலேஷன் சிறப்பான முறையில் இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பல வருஷங்களாக இவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தை நான் ஃபாலோ பண்ணுகிறேன். தொடர்ந்து, அதாவது இன்னைக்கு வந்து யார் ஆக்டிவா இருக்காங்களோ, ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு காலத்துல நோக்கியா கம்பெனி வந்து ரொம்ப பேர் சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி ஆச்சு. ஆனா இன்னைக்கு நோக்கியான ஒரு கம்பெனி இருந்துச்சானே இன்றைக்கு தலைமுறைக்கு தெரியாதவருக்கு அவர் காணாம போனதுக்கு காரணம் என்னன்னா, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருந்தாதான் ஃபீல்ட்ல நிக்க முடியும். அதை அவர்கள் தவறினார்கள், மற்ற கம்பெனி கையில் எடுத்தாங்க, மேல வந்துட்டாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் ஆக்டிவா ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த விதத்திலே தேனி மாவட்டம் உத்தமபாளையத்திலே அல் ஹிக்மா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அதை போன்று ஒரு சிறப்பான இடத்துல அவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ், கராத்தே எல்லாத்துலயும் அவங்க ஊக்கம் கொடுக்கிறார்கள். வரக்கூடிய காலத்துல அல் ஹிக்மா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இன்னும் உயர்ந்த நிலையை அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஏன்னா ஒரு இஸ்லாமிய பள்ளிக்கூடம் இன்னைக்கு ரொம்ப இதெல்லாம் என்ன, அதே நேரத்துல எல்லா மக்களையும் சைஃபுல் இஸ்லாம் அவர்களை பற்றி எனக்கு சொன்னதே வந்து ஒரு கிறிஸ்துவ நண்பர் தான், சென்னையில இருக்கிறாரு. எப்ப அவர் சொன்னாலும் இவளை பத்தி சொல்வார். அந்த மாதிரி எல்லா மாற்று மத சகோதரர்களோடு அரவணைத்து அவர்களையும் ஒன்று சேர்த்து, எந்த அளவுக்கு அப்படின்னா அவங்க பள்ளிக்கூட விழாவுடைய மேடையில அந்த மாற்று கொள்கை சிந்தனை உள்ள ஆர் எஸ் எஸ் சிந்தனை உள்ளவங்களையே அவங்களுக்கு கெஸ்டா கூப்பிடுறது. அந்த மாதிரி ஒரு ஒரு மாற்று சிந்தனை. நம்ம நம்ம வந்து வேற யாரும் இல்லை, நம்ம எல்லாம் ஒண்ணுதான்ற ஒரு அரவணைப்போடு அந்த அல் ஹிக்மா ஸ்கூல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த சைஃபுல் இஸ்லாம் அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வர நாளைக்கு மா நாளை மக்ரிபுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அவருடைய தந்தை நம்ம மண்டபத்துல கூட அவருடைய சொற்பொழிவை கேட்டோம். பீர் பீர் முகமது பாக்கவி என்றால் போய் நீங்க வந்து யூடியூப்ல அடிச்சு பார்த்தீங்கன்னா சுபானல்லாஹ் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள். ஒரு சாதாரண உத்தமபாளையத்திலே பிறந்து மலேசியாவுக்கு சென்று இன்னும் மலேசியா கவர்மெண்ட் அளவுக்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு சிறப்பான இடத்தை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். சாதாரண விஷயம் இல்லை ஒரு ஆலிம் இந்த நிலையை அடைவது. அதனால மாஷா அல்லாஹ் அவருடைய அந்த அந்த காலத்துல பீர் முகமது பாக்கவி என்றால் அவருடைய பேச்சும் நடையும் தமிழும் அவ்வளவு அற்புதமான பேச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளை மக்ரிபுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவருடைய சொற்பொழிவும் இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த வின்னர் அலி மன்னன் அவர்களுக்கு மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லாஹ் கைருல் ஜஸா என்று தெரிவித்துக் கொண்டு அனைத்து மாணவ கண்மணிகள் இதை, ஏன்னா நீ காலையில வந்து ஃபாயிஸ் உஸ்தாத் அவங்க காலேஜுக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு பீரியட் எடுக்கணும். அதனால என்ன ஆச்சுன்னா காலையில சுபு தொழுதுட்டு யாசின் ஓதிட்டு ஏழு மணிக்கு கிளாஸ். அந்த ஏழு மணி கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு அவசர அவசரமா காலையிலேயே போட்டுட்டு இன்னொரு பக்கம் டென்த்துக்கு மேக்ஸ் கிளாஸ், அந்த மேக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்றதுக்கு முன்னாடியே கோட்டை போட வச்சு மாஷா அல்லாஹ் அக்பர் அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு மறுபடியும் சாப்பிட்டுட்டு அறக்க பறக்க மாஷா அல்லாஹ் மாணவர்களுடைய அந்த ஒத்துழைப்பு அதுதான் ஒரு வெற்றி. அல்லாஹு தாலா உங்களுடைய எதிர்காலத்தை இன்னும் இன்னும் சிறப்பான முறையில ஒரு சிறந்த ஆளுமையாக பேச்சாற்றல் மிக்கவர்களாக, இன்னும் சொல்ல போனா அக்ரம் உஸ்தாத் மாதிரி நல்ல முறையில ஆங்கிலத்தை சரளமாக பேசக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உருவாக்கி அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் கைருல் ஜஸா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, sir. Thank you to give some words to us.
அல்லாஹ்வோட கிருபையில நம்முடைய கல்லூரியில ஏற்கனவே அத்தாயி ஓஎம்ஆர் கேம்பஸ்ல ரெண்டு வருஷம் நைன்த்து டென்த்து முடிச்சுட்டு ஓஎம்ஆர் கேம்பஸ்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல வீடு. ஆனா அந்த மாணவர் என்ன செஞ்சாரு, எனக்கு தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரிக்கு தான் நான் போகுவேன் அப்படின்ட்டு மாஷா அல்லாஹ் அவங்க ஃபேமிலி சென்னையில இருந்து கார்ல கொண்டு வந்து நம்முடைய கல்லூரியில மூன்றாவது ஜும்ரா லெவன்த்துக்கு சேர்த்திருக்கிறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்றதும் நம்ம சமூகத்துல தொடர்ந்து மாற்றங்களை அடுத்தடுத்து செய்யறதுனால எங்கேயோ இருந்த ஒரு மாணவர் எனக்கு அந்த கிளை வேணாம், இந்த கிளையில தான் நான் சேருவேன்னு வந்திருக்கிறார். இதுல பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, அவருடைய மாமா, சொந்த மாமா, எனக்கு அடுத்த ரெண்டு செட்டு, நாங்கெல்லாம் ஒரே காலத்துல பிலாலியால ஓதணும். அவர் ஓதி முடித்து விட்டு ஐஏஎஸ் படிப்பதற்காக டெல்லியிலே தங்கி ஏழு வருஷம் கடுமையான ஹார்ட் ஒர்க் பண்ணி ஐஏஎஸ் அட்டன் பண்ணி இன்னும் ஒவ்வொரு இதுலயும் அவர் மிஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. இப்ப அடுத்த அட்டம் அட்டன் பண்றாரு. அதுக்கு நடுவுல குரூப் டூ எழுதலான்னு சொல்லி மாஷா அல்லாஹ் அவருடைய மாமா சிராஜ் பிலாலி அவர்கள் குரூப் டூ எழுதி பாஸ் ஆகி போஸ்டிங்கும் கையில வாங்கிட்டார். பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஆளின் குரூப் டூ எழுதி ஒரு போஸ்டிங் கையில வாங்கி ரெடியா இருக்குது வேலைக்கு போறதுக்கு. ஆனா அவருடைய லட்சியம் என்னன்னா, எப்படியாவது நம்ம என்ன செஞ்சிடணும், இன்னொரு தடவை ஐஏஎஸ் நம்ம எப்படியா ஆகி கலெக்டர் ஆயிரணும்னு மீண்டும் இப்ப இன்ஷா அல்லாஹ் எக்ஸாம் எழுத இருக்கிறாரு. அவருடைய சொந்த அக்கா பையன் தான் நம்முடைய கல்லூரிக்கு மூன்றாவது முறை வருகை தந்திருக்கக்கூடிய அப்துல் ரஹ்மான் அத்தாயி. அவரையும் நாம் வாழ்த்துகிறோம். அவர் எந்த நோக்கத்திற்காக நம் கல்லூரியில இவ்வளவு தூரம், சென்னைனா எங்க இருக்குது, இங்க வந்திருக்கிறாரு. அந்த நோக்கத்திற்கேற்ப அவருடைய பெற்றோருக்கு எதிர்பார்ப்பேற்ப இன்னும் சிறப்பாக அவர் உருவாகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக்கல்லாஹ்.